சிக்கன் பிரியாணி ரெடியாக இறக்கி வச்சுருக்கோம். இப்போ பிரியாணியை உடச்சி விட்டுக்கலாம்.
அரவிந்திராவுக்கும் ரோஷினிக்கும் இன்றைக்கி தான் கல்யாணம் நடக்குது. சிங்கப்பூரில் நடக்குது கல்யாணம். சிங்கப்பூரில் நடக்கிற கல்யாணத்துக்கு உங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அப்போது கல்யாணம் பண்ணவங்க கல்யாணம் ஆகிக்கிட்டு இருக்கு. நாலு புள்ளை பற்றி நல்ல பேரம் புள்ளெல்லாம் ஆளுக்கு நல்லா நல்லா உலகம் சுற்றிக்கிட்டு நல்லபடியாக பேர் எடுப்பாங்க. ஒன்றும் குறவு இருக்காது.
ரோஷினி तू सिंगापुर भा कर गोरा तू भा करे गतो पुल्लंगुटी जानी झगडा छोकरी जानी रप्यामा पेरन्डिन அவின் ஹமன நல்லபடியா தூ வாத்தணும் ஹமே தூ வாத்தணும் நல்லபடியா பேரன் பேத்தோடு நல்லா அந்த மாதிரி ஜானிலே நான் ஆகணும் துமே அசல் சோகரா சுக்கரி ஜானிலே நான்
பேரம் பேத்தி நாத்தி நாத்தி நவாசி இருந்தால் நல்லபடியாக இருக்கணும். அறிவுந்த பொண்டாட்டி நல்லபடியாக இருக்கணும். நாலு புள்ள பெற்றுக்கிட்டு நாலு பு சோகரா தண்ணி நாலு புள்ள சோகரா தல்லா சோகரா தல்லா சோகரா சோகரி பேதஞ்சோ.
சரி பாட்டி, நாலு புள்ள போதுமா?
போதும்.
நாலு போட்டு ரெண்டு ஆம்பளை புள்ள பே சோகரா பே சோகரி
நாலு பத்து அஞ்சு பே சோகரி பே சோகரில.
போட்டினா குடல் தெரியும், ஆட்டு போட்டி தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆட்டோட குடல் தான் பார்த்துருக்கேன். குடல்னா போட்டி தானே?
போட்டு குடல் குடல் வேற கறி வேற.
போட்டி அது கறி அது
ஓஹோ, போட்டினா
குடல்னா அது போட்டு போட்டு
போட்டு, இது போட்டி
போட்டு
போகலானும் போட்டு
போட்டு.
அது போட்டு அது
பேகோர் ஹெச்சல கொத்தா பேகானு போட்டு.
அதோட குண்டு குண்டு குலோப் ஜாமுன் ரெடியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, முட்டை குருமா, வெங்காயம் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, குலோப்ஜாம், ஐஸ்கிரீம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு தம்பதிகளுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து கல்யாணம். மணமகன் பெயர் அரவிந்தரா, மணமகள் பெயர் ரோஷினி, மணமகன் பெற்றோர் சசிமோகன், சரோஜா, மணமகள் பெற்றோர் கருப்பையா, மோகனா. தம்பதிகளுக்கு நல்வாழ்த்து கூறுபவர்கள் இரு வீட்டார் பெற்றோர்கள், பாட்டிகள், மாமாக்கள், அத்தைகள், சகோதரர்கள், சகோதரிகள், பெரியப்பாக்கள், பெரியம்மாக்கள், சித்தப்பாக்கள், சித்திகள், அண்ணிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அரவிந்தரா ரோஷினி அவங்களுக்கு வந்து திருமண வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
அரவிந்தரா ரோஷினிக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்குது. அவங்களுக்கு எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு திருமண பந்தத்தில் இணைய போகிற அரவிந்தரா ரோஷினி இவங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு காலம் வாழணும். இன்னும் பல திருமண நாள்கள் கொண்டாடி மக்களுக்கு இது மாதிரி அன்னதானம் கொடுக்கணும்னு நாங்கள் ப எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
அரவிந்திரா ரோஷினி அவங்களுக்கு நல்லபடியாக இன்னைக்கு திருமணம் நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
அரவிந்திரா ரோஷினி அவங்களுக்கு வந்து இன்னைக்கு திருமணம் நடக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்களுக்கு வந்து திருமண வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம். சுட சுட கொண்ட மக்களுக்கு கொடுத்துடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். முட்டை குருமாவுக்கும் முட்டையை வேக வச்சுக்கலாம். எண்ணெய் கூட நெய் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து அரிசி கழுவ போகிறோம்.
சீக்கிரம் வந்துடுறோம்.
எந்த ஊருக்கு போறியா?
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க வந்து வெங்காயத்தோட வெள்ளை வெள்ளரிக்காய் சேர்த்து தயிர் பச்சடி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா கூலிங்காக இருக்கும்.
அதான் இந்த வெயிலுக்கு கூலிங்காக இருக்குன்ட்டு அதை கொடுக்க போகிறோம்.
பிரியாணி தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பட்டை வகையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
முட்டை குருமாவுக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசை, பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அப்போ நீ கதை கதை பட்ட அரைக்கலையா?
இந்த அரைக்க போகிறதுக்கு ஒரு ஆள் தெரியும்.
ஓ அண்ணே, நீ இப்போ இனிமே நீ இப்போ இங்கே பாரு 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 பாருங்க.
சொல்ல தெரியாதுன்னு
இப்போ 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 நீ தான் அரைக்க போகிறேண்ணே.
அது சொன்னிச்சுங்க, யாரும் எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க, இதை கூட பண்ண மாட்டேங்கிறீங்க.
இல்லை தங்கச்சி சொல்லிட்டு வேண்டதை பேசுவாங்க இருங்க தம்பி.
ஏண்ணே ஏண்ணே எங்க அண்ணே? இல்லை இல்லை, நான் ஏதோ நீங்கள் ஏதோ மாடு கறக்க போயிட்டீங்க போகிறீங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
இது புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். தாக்கியாது
வண்டி கீழே இறக்கி
இதில் வச்சு அப்படியே பிடிச்சி மசாலா கூட சிக்கனை சேர்த்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு கிரேவி?
ஆ சூப்பராக இருக்கும்.
மசாலா கூட சிக்கனை கலந்தா எப்படியா இருக்குது? நல்லா இருக்கா பார்க்குறதுக்கு?
ஆ நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது பார்க்க.
பீஸெல்லாம்
இப்போதான் அது மாதிரி
பெருசான பீஸ் தான்.
இது கூடவே தயிர் சேர்த்துக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு சிக்கனோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
ஐயோ,
முட்டை குருமாவுக்கு இப்போ முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன முட்டை மாதிரி இது? வாத்து முட்டையா கோழி முட்டையா?
கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டு கோழி முட்டையா?
பிரியாணிக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம்.
நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். அவிச்ச முட்டை குருமாவுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு அரிசி சேர்த்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
எப்படி அந்த கலரு
கலர் செமையாக இருக்குது. பீஸோவில் வருது தம்பி, எப்படி இருக்குன்னு.
ம்
ம்
பல்காக இருக்கு ஒவ்வொரு பீஸ்.
முட்டை குருமாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, அது கூட வந்து புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டு நிமிஷத்தில் தம் போட்டுடலாம். ஸ்டாலினு எப்படி இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது சிக்கன் பிரியாணி.
ஆமாம், செமையாக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா பெருசாக இருக்கு.
இதை பாருங்க ஸ்டாலின் எப்படி இருக்குன்னு, நல்லா இல்லை எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. கிரேவிக்கு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச மசாலாவை
மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
மசாலா கூடவே அரைச்சி வச்ச பொருள் சோம்பு, ஜீரகம், தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் அரைச்சிருக்கு. பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கசகசா பட்டா
கசகசா பட்டையும் அரைச்சிருக்கிறாங்க அங்கே. இதில் மறந்துட்டான் நான் சொல்ல கூட. நல்லா பெரும்பட்டையாக கசகசா பட்டை அரைச்சிருக்காப்பா. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பட்டை கலக்குதானே,
செம்மையாக இருக்குது. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இப்போ தம் கட்டிடலாம். சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. அது கூட முட்டையை அவிச்சு உரிச்சு வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏப்பா எப்படி போகுது பாருங்க வலிக்கிக்கிட்டு.
ம்
அதுக்குள்ள அது மாதிரி வலிக்கிட்டு போவோம்.
உரிச்ச முட்டை அவ்வளோ சீக்கிரம் உடஞ்சிடாது தம்பி. பாருங்க முட்டை குருமா எப்படி இருக்குது?
ஆமாம், நல்லா இருக்கும்.
செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஆ,
வெள்ளரிக்காய், வெங்காயம், தயிர் பச்சடிக்கு எல்லா ஜாமானும் ரெடியாக இருக்குது. கலந்துக்கிட்டு காமிக்கிறோம். இது கூடவே நாட்டு வெள்ளரி பிஞ்சு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். தயிரையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்துக்கலாம். இப்போது
வந்துருக்கு அந்த அடுப்பில் கூட்டிடுவோம். சிக்கன் பிரியாணி ரெடியாக இறக்கி வச்சுருக்கோம். இப்போ பிரியாணியை உடச்சி விட்டுக்கலாம். நல்லா பளபளன்னு இருக்குது தம்பி.
ம்
ம்
எபிசோட வருதா?
சிங்கப்பூர் வரை மணக்கும் சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது. சிக்கன் குருமா கூட போட்டு சாப்பிட்றதுக்கு முட்டை குருமா ரெடியாக இருக்குது.
அதோட குண்டு குண்டு குலோப் ஜாமும் ரெடியா இருக்கு.
கோடை வெயிலுக்கேற்ற வெள்ளரிக்காய் வெங்காய பச்சடி ரெடியாக இருக்குது.
அது கூட குளு குளு ஐஸ்கிரீமும் ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
பாக்கு தட்டு, தண்ணி பாட்டில் எல்லாமே ரெடியா இருக்கு.
காலப்பயிரவருக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம்.
குலாப் ஜாமுன், ஐஸ்கிரீம், முட்டை, சிக்கன் பீஸ். ரைட் வைங்க, அப்படியே வச்சு இலைய குடிக்கிறங்க. கால் முடியாதுங்க. ம்.
ஐஸ்கிரீம் எல்லாம் பாக்ஸ்ல அடுக்கிட்டு இருக்கிறோம். இதுல ஒரு சரம் அடுக்கிடுங்க.
இன்னொரு காலபைரவர் இருக்காரு, அவருக்கும் சாப்பாடு வச்சிடலாம்.
இந்த இதெல்லாம் தூக்கி எங்க திண்ணையில வச்சுட்டு வரணும், இல்லாட்டி நாய்.
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அரவிந்தரா ரோஷினி. அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து கல்யாணம் நடக்குது. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே கல்யாண வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து, இதே மாதிரி எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துடலாம்.
என்னங்க? இல்லை வந்துட்டு டெலிவரி ஆயிடுச்சு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு. ஆ யாரு காயினு காயினு என்ன சொல்றாங்க?
உட்கார வைக்க முடியாது. சாப்பாடு வாங்கிட்டு உட்காரட்டும். சாப்பாடு வாங்காம உட்காந்து என்ன பண்ண? வாங்க வாங்க சொல்லுங்க. கொடுத்துரும் கொடுத்துரும். என்ன சூடா இருக்கா? சூடு தாங்கலாம், இப்ப போட முடியல. நான் நவருமா?
சந்தோஷம்.
அவர் கொடுத்துறியா? அவருக்கு ஒன்று கொடுத்துறியா? வீட்டில் வீட்டில் ஒன்று கொடுத்து விட்ருவாங்களே. பாட்டி நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடுங்க. இல்லை உட்காருங்க, பணம் தர்றேன்.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ள சாப்பாடு வந்து அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஐயா உட்காருங்க, பணம் தர்றேன்.
அது ஒன்று மட்டும் அது குடிச்சிட்டு போ. ஆ, போடு போடு போடு, இங்கே போடு, இங்கே வா.
எனக்கு ஒன்று கூட.
தட்டு அண்ணா எல்லாம் கொடுத்தாங்க, முட்டை கறி சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்க.
போதுமாக்கா?
ஆ போதும் அண்ணா, போதும்.
போதுமில்ல அது?
ஆ போதும். அரவிந்திர ரோஷினி நல்லா இருக்கணும், குடும்பம்
நல்லா இருக்கணும். ரோஷினி நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும், நம்ம வயசு மாதிரி அவருக்கு நூறு வயசு. இந்த ரோஷினி எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்கறதுக்கு, வருஷம் வருஷம் கொண்டாந்து கொடுக்கறதுக்கு, அவருக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்குட்டிங்க ஆகி இதே மாதிரி இதுக்கு மேலே டெவலப் பங்க நிறையா கொடுக்கும்.
அரகுண்டா ரோஷி அவருக்கு நல்ல பொடி இருக்கணும். கல்யாணம் பண்ணிட்டு பேர புள்ளப்பா நல்ல பொடி இருக்கும்.
அரவிந்தன் ரோஷினி நல்லபடியாக இருக்கணும். எங்கள் காளி எங்கள் தெய்வமெல்லாம் நல்லபடியாக இருக்கும். கல்யாணம் பண்ணி இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும். பிள்ளைங்குட்டி பற்றி நல்லா சந்தோஷமாக எங்கள் எங்கள் போல சந்தோஷமாக அங்கே இருக்கணும்.
அறிவு இருந்தால் ரோஷினி மக்களை நல்லபடியாக இருக்கணும். பேரன் பேத்தி எல்லாம் பார்க்கணும். கல்யாணம் காட்சி பண்ணி நாலு காசு முன்னேறணும், பெருகணும். மக்களுங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டாந்து கொடுக்கணும். துணையாக இருக்கும் கடவுளே. ஒன்றுமே குறவு இருக்காது. ஒன்றும் தலைவலி, கை வலி, கால் வலி ஒன்றும் இருக்காது. நல்லபடியாக வாழ்ந்தணும், நல்லபடியாக இருக்கணும். மக்கள் எங்களுக்கு மக்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறது எங்கள் மாதிரி அவங்களுக்கு மக்களை பற்றி பேர் விடணும். பேரன் பேத்தி எல்லாம் நிறையா இருக்கணும். சுகம் இருக்கணும். கால் கை களவு ஏதோ சீக்கு புண்ணியம் வராமல் இருக்கணும். நல்லபடியாக இருக்கணும்.
இதான் கல்யாணம். அந்த ச- அரவிந்திராவுக்கும் ரோஷினிக்கும் இன்னைக்கு தான் கல்யாணம் நடக்குது.
ஆ ஆ
சிங்கப்பூர்ல நடக்குது கல்யாணம். சிங்கப்பூர்ல நடக்கிற கல்யாணத்துக்கு உங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க.
ஆ அப்போது கல்யாணம் பண்ணவங்க கல்யாணம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆ நாலு புள்ளை பெற்றி நல்ல பேரன் புள்ளெல்லாம் ஆளுக்கு நல்லா ஒ நல்லா உலகம் சுற்றிக்கிட்டு நல்லபடியாக பேர் எடுப்பாங்க. ஒன்றும் குறவு இருக்காது, ஒன்றும் குறவு இருக்காது. நல்ல பிள்ளை தான் இருப்பாங்க, ஒன்றும் செய்யாது. அச்சுரோணும் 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 கடவுளே பகவானே, அவனை காளியம்மா, எங்கள் காளியம்மா, எங்கள் மகமை அல்லா, மீனாட்சி அல்லா துணையாக இருக்கணும் கல்யாணம் பண்ணவங்களுக்கு.
பா- பாட்டி, நீ சிங்கப்பூர்ல வந்து அரவிந்திராவுக்கும் ரோஷினிக்கும் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. இப்போ வந்து நல்லபடியா இருக்குன்ற வாழ்த்தி விடுங்க அவங்களுக்கு. அரவிந்திரா ரோஷினி.
ಅಲ್ಲ ಅರವಿಂದ ರೋಶಿನಿ तू सिंगापुर भा कर गोरा तू भा करे गो तो पुल्लंगुटी जानी छोकरा छोकरी जानी रप्यामा पेरंडीन अबिन हमन நல்லபடியா तू வாத்தணும் हमें तुम வாத்தணும் நல்லபடியா பேரன் பேத்தோட நல்லா हमें तुम வாத்தி भेंचू हमें नोरी खनारा हमें नोरी खनारा हमें नोरी खनारी में मैं तर ओडिन गोनी हमें हमें बुढ़िया हमें बुढ़िया ओडिन गोनी हमें बातू गोनी तुन तू நல்லபடியா ரீ கமாய் கரி நல்லபடியா ரீ हमने लाई खाड़ी लुंगड़ा लाई हमने दोनों खाड़ी लाई दोनों हमने और प्याराना खाड़ी लुंगड़ा चित्र हमने लाई दोनों प्याराना நல்லபடியா மாதிரி காலையில் புது நல்லபடியா ரைஸ் மின்னேரி ரைஸ்.
பேரம் பேத்தி நாத்தி நாத்தி நவாசி நாத்தி நவாசி நிறைய பெக்கணும். லுங்குடா அரவிந்தா ரோஷினி நல்லபடியாக இருக்கணும். கல்யாண காட்சி பண்ணி ஐயோ கல்யாண காட்சிக்காரி நாலு புள்ள பெற்று பேரன் புள்ள பார்த்து நல்ல சுகத்தோடு நாலு காசு பணம் ரப்பையா பச்சா மின்னறணும் மின்னறணும். அவன் புடியா சடியாச்சிங்க, அவன் கழுவியெல்லாம் கழுவின்னு சொல்லணும், புடியாவும் போடணும். எங்களில் நல்லபடியாக இருந்துக்கிட்டு நாலு காசு சம்பாதிச்சுக்கிட்டு எங்களுக்கு கமாய்க்கறி அவனை தானு காடி லுங்குடா அவனை துப்தி அவனை ஓடான அவன் தும்கொல்ஜோ அவனை தும்கொல்ஜோ நல்லபடி பேரம் பேத்தி அவனை அவனை தேக்கணும், அவனை தேக்கணும்.
तुम भा करी हाँ आवनु हाँ तुम्हें भेरा परी हाँ हमारे गाँव आवनु हमें देखनु तुम तुम्हें भेरा परी हमें देखनु छोकरा पल्ली आउनु छोकरा छोकरी जानी लेना आउनु तुम्हें असल छोकरा छोकरी जानी लेना आउनु
அவன் வா கறி ஆகுஜோ அவன் வா கறி ஆகுஜா பிள்ளைங்க பள்ளி ஆகணும், நல்லபடியாக இருக்கணும், சுகமாக இருக்கணும். அறிவுந்தா நல்லபடியாக இருக்கணும், அறிவுந்தா பொண்டாட்டி நல்லபடியாக இருக்கணும். நாலு புள்ள பெற்றுக்கிட்டு நாலு பு சோகரா தண்ணி நாலு புள்ள சோகரா தல்லா சோகரா தல்லா சோகரா சோகரி பேதஞ்சோ.
சரி பாட்டி, நாலு புள்ள போதுமா?
போதும், நாலு பத்தாலும் சரி.
நாலு போதும், ரெண்டு ஆம்பளை புள்ள பே छोकरा बे छोकरी
பே சோகரி பே சோகரில்ல.
பாட்டி, இப்போ நீங்க பேசுறீங்களா பாட்டி, எனக்கு புரியல, இந்த தம்பிக்கும் புரியாது, அரவிந்திராவுக்கும் புரியாது, ரோஷினிக்கும் புரியாது. தமிழ்ல சொல்லுங்க, அவங்களுக்கு என்ன பேசுனீங்க, வாழ்த்தி விட்டீங்க?
மே வாத்தி சூ வாத்திக்கோத்தோ நான் என்ன வாத்துனேன்னா தும்னா வஹா கறி பே கொன்னி பே ரெண்டு ஆம்பளை புள்ள ரெண்டு பொம்பளை புள்ள நீங்கள் பெத்தி கட்டி நல்லா சம்பாரிச்சு கமாய்க்கறி ராபி சாபி மின்னேறி ஹமர் காம இந்த ஊரில் வந்து நீங்கள் எங்களுக்கு பெரியவங்களுக்கு நல்லபடியாக சீலை எல்லாம் வாங்கி வந்து பேர் நாங்கள் பேர் மென்தும் அசல் நாம் பேர் வைக்கிறோம். நாங்கள் இங்கே காரி போதும் உங்களுக்கு நல்லபடியாக வச்சிருக்காங்க. ஒரு குறவா இருக்காது. நான் போட்டி சட்னி ஆ விளாடானி போட்டி, நொறினி போட்டி, முங்கசினி போட்டி, மர்லானி போட்டி, தாத்தினி போட்டி, गोहिनी बोटी, नोहरिनी बोटी, ये आपको खादा लगा तो झाड़ू हुआनु आलम झाड़ू हुआनु झाड़ू हुआनु।
முருங்கசி மரணம்
பாட்டி, போட்டினா குடல் தெரியும், ஆட்டு போட்டி தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆட்டோட குடல் தான் பார்த்துருக்கேன். குடல்னா போட்டி தானே?
போட்டு குடல் குடல் வேற கறி வேற.
போட்டி அது கறி அது
ஓஹோ, போட்டினா
குடல்னா அது போட்டு போட்டு
போட்டு, இது போட்டி
போட்டு
போகலான்னு போட்டு
போட்டு
அது போட்டு அது
பேகோர் ஹேச்சல கொத்தோ பேகானு போட்டு எருமை மாடு
லோய் லோய் ரத்தம் ரத்தத்துக்கு லோய்.
ஓ சரி, நீங்களாம் எப்போ கிடா வெட்டுவீங்க? எருமை கிடா வெட்டுவீங்க?
பணத்துக்கு எங்க போறது? அரவிந்த் பைசா ராய் ஹம்ன ஜித்தலகத்தோ எங்களுக்கு கொடுத்தா நாங்க எருமங்கடை அடிச்சு சந்தோஷமா இருப்பாங்க.
பேகமார்ஸ்.
நல்லா இருக்கணும். உதவி செய்கிறீங்க எல்லா மக்களுக்கும், நல்லபடியாக இருக்கணும்.
அரவிந்திரா ரோஷினிக்கு இன்னைக்கு கல்யாணம். அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லாருக்குமே பிரியாணி கொடுத்து, எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி, குலோப் ஜாமு, அதே மாதிரி ஐஸ்கிரீமு, முட்டை கிரேவி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
டீ டீ சலு முட்டை, ஐஸ்கிரீமு எல்லாம் கொடுத்தாங்க.
எல்லாம் கொடுத்து உங்களுக்கு டீ சாப்பிட பணமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
வாங்கி வாங்கி டக்கு டக்குன்னு கொடுத்து விடுங்க. ஆ, ஐயா கொடுத்துவிடு.
நின்னுங்க உங்க
சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் அவங்க நல்லா வாழ்த்தி விடுங்க.
பசங்க நல்லா புரியும் அதுக்கெல்லாம்.
இந்த இங்கே இருக்காப்ல.
இந்தாங்க ஐயா. சரியா வர. அப்புறம் யாரு வயசானவங்க அவ்வளோதானே.
அரவிந்து எனக்கு நூறுரூவா பணம் கொடுத்தாங்க, நான் மாற்றி விட்றேன். இந்த நூறுரூவா காசு பதினாறு புள்ள பெத்தி பதினாறு பெத்தி புள்ள பெத்தி அந்த புள்ளோட இந்த ஊருக்கு வரணும்.
புள்ள பெத்தில
நீங்கள் என் காலி போதா உங்களுக்கு எதுவும் குறை இல்லாமல் நீ உனக்கு வச்சிருக்கும், எதுவும் குறை இருக்காது. நீ மன்ன கோடீஸ்வரம் அப்படி இந்த ஊரில் சின்ன இருக்கா, நீ பெரிய கோடீஸ்வரம் இருப்பீங்க, எதுவும் ஆகாது. இந்த வாரம் நூறுரூவா நான் வாங்கியிருக்கிறேன்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அரவிந்திரா ரோஷினி அவங்களுக்கு தான் இன்னைக்கு கல்யாணம். அவங்க கல்யாணத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து ஒரு நூற்றி முப்பது பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டாங்க. சிங்கப்பூர்லேயே அவங்களுக்கு வந்து கல்யாண விருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து விருந்து நடந்துகிட்டு இருக்கு. சிங்கப்பூரை சேர்ந்த அரவிந்திரா ரோஷினி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.